செம்ம டேஸ்டியாக ஒரு சூப்பரான பன்னீர் கொத்தமல்லி கறி recipe தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சரியான க்ரீமியாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்த்தலாம். இந்த recipe நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற ஸ்டேஜில் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பன்னீரை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா குக் ஆனதுக்கப்புறம் கூட பன்னீர் இவ்வளோ சாஃப்டாக வர்றதுக்கு ரீசன் என்னென்னா நம்மளோட ஹோம்மேட் பன்னீர் தான். ஸோ பன்னீர் பண்ணும் போதும் முடிஞ்சால் ஹோம்மேட் பன்னீராக பார்த்து பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக செம்ம ஸ்பான்ச்சியாகவும் இருக்கும். ஹோம்மேட் பன்னீர் எப்படி பண்ணலான்ட்டு நம்ம சேனலில் சீக்கிரமாகவே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ பன்னீரை ஒரு மசாலாலாம் வச்சு மேரினேட் பண்ண போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொத்தமல்லி தழை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கசூரி மேத்தி இலை, இது எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். கசூரி மேத்தி இலைன்றது காஞ்ச வெந்தயக்கீரை தான், ஓகேங்களா? பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நாலு பெரிய வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலு பச்சை மிளகா, பத்து இல்லை பதினஞ்சு முந்திரி பருப்பை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லியும் சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதையுமே தனியாக எடுத்து வச்சிடலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினாலே போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து ஒரு தோசை தவை மேலே நல்லா சூடானதுக்கப்புறமா தடவி விட்டுக்கோங்க. நம்ம ஊற வச்சுருந்த பன்னீர், அதாவது மேரினேட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எனக்கு பன்னீர் பிடிக்காது அப்படின்றவங்க இந்த ரெசிபியை சிக்கன்லேயும் மஷ்ரூம்லேயும் கூட ட்ரை பண்ணலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும் சிக்கனில் பண்ணும்போது கூட. எந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா அகைன் திருப்பி போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு அந்த பக்கம் ஒரு டூ மினிட்ஸ், இந்த பக்கம் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். இதையுமே இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம், அதை தனியாக எடுத்து வச்சிடலான்னு சொன்னதுனால வேலை ரொம்ப இருக்கும்னு நினைக்காதீங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறதுனால இந்த மாதிரி கூட இருக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு தயிர் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை எல்லாமே இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த கால் கப் தண்ணி கூட அந்த மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறத வாஷ் பண்ணி அப்படியே ஊற்றிக்கோங்க. ரெண்டு இல்லை மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதும் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் மசாலா. ஸோ மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் உப்பு வந்து வெங்காயம் வதக்கும் போதுமே சேர்த்துட்டேன். ஸோ அதனால் உப்பு நான் சேர்க்கலை. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்து கசூரி மேத்தி இலை கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான செம்ம டேஸ்டியான, நான் சொன்ன மாதிரி சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மோஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன் இந்த recipe. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் நிஜமாவே. யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்கன்னா இந்த recipe செஞ்சு கொடுங்க, உங்களை வாழ்த்தாமல் போகவே மாட்டாங்க. ஸோ வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி வீட்டில் பண்ணும் போதும் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபி மெல்ட்டிங்கை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.